நீங்கள் தவறு செய்ய தயாராகாவிடில் உங்களால் சுயமாக எதையும் சாதிக்க முடியாது. ஒன்றை அடைவதற்கு அதன் பின்னே ஓடி அலைபவனை விட தனக்கு வேண்டியதை அடைவதற்கு தகுதியானவனாக மாற்றிக் கொள்கிறவனே நினைத்ததை அடைவான். ஒவ்வொரு முறையும் ஒரு இலக்கை அடைய வாய்ப்பு உங்களை அனுமதிக்கும், ஆனால் நீங்கள் செய்வதை நேசித்தால் மட்டுமே நிலையான சாதனை நடக்கும். தொடர்ந்து உழைக்காமல் பெரிய சாதனை எதுவும் சாத்தியமில்லை. பேரார்வம் இல்லாமல் பெரிதாக யாரும் எதையும் இவ்வுலகில் சாதித்ததில்லை. எந்தவொரு பெரிய சாதனைக்கும் பல சிரமங்கள் மற்றும் படிப்பினைகள் உள்ளன. அவைகள் இல்லாமல் பெரிய சாதனைகள் சாத்தியமில்லை. செய்ய முடிந்தவன் சாதிக்கிறான், செய்ய முடியாதவன் போதிக்கிறான். ஒரு படைப்பாற்றல் மிக்க மனிதன் சாதிக்கும் எண்ணத்தினால் மட்டுமே தூண்டப்படுகிறான், பிறரை வெல்லும் ஆசையினால் அல்ல. பெரிய அளவில் தோல்வியடைய துணிபவர்களால் மட்டுமே பெரிய அளவில் சாதிக்க முடியும். நீங்கள் எதையாவது சாதிக்க விரும்பும் போதெல்லாம் உங்கள் கண்களை திறந்து வைத்து கவனம் செலுத்துங்கள் மற்றும் உங்களுக்கு தேவையானதை துல்லியமாக தெரிந்து கொள்ளுங்கள். கண்களை மூடிக்கொண்டு யாரும் இலக்கை தாக்க முடியாது. தன்னைவிட மேலான காரணத்திற்காக வெற்றி பெறுபவர்களை வெற்றி பின்தொடர்கிறது. நீங்கள் குறைந்தபட்சம் குறிப்பிடத்தக்க ஒன்றைச் செய்ய முயற்சிக்கவில்லை என்றால் உயிருடன் இருப்பதில் என்ன பயன்? எந்தவொரு போராட்டமும் இல்லாமல் உண்மையான சாதனை இருக்க முடியாது. நம்முடைய கனவுகள் அனைத்தும் நனவாகும், அவற்றைத் தொடர தைரியம் இருந்தால். ஒவ்வொரு காலையிலும் நீங்கள் ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்ற தீவிர ஆர்வத்துடன் எழுந்திருக்கும் போது நீங்கள் ஏற்கனவே அந்த நாளை வென்றுவிட்டீர்கள். ஒரு கனவு அதன் சாதனையை நோக்கி நடவடிக்கை எடுக்கப்படும் போது இலக்காகிறது.
நன்றி, வணக்கம்.